அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. சொத்து பிரித்தல். சொத்து பிரித்தல்னா பாகப்பிரிவினை. பாகப்பிரிவினை. 6. வலமிருந்து இடம். கயிறு. கயிறுனா வடம். வ ட இம் வடம். 5. இடமிருந்து வலம். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஸ் திருடன். பாக்தாத் திருடன். பாக்தாத் திருடன். 5. கீழிருந்து மேல். கிறிஸ்துவர்களின் மதகுரு டேஷ் யார் என்பர்? யார்? பாதிரியார். பாயிற்கு ரீ இருக்கு, தீ மட்டும்தான் போடணும். பாதிரியார். 3. வலமிருந்து இடம். மன்மதனின் இணை ரதி. தீ இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். இப்போ 2. மேலிருந்து கீழ். மனச்சோர்வு. வீரயுக்தி விரக்தி. தீ மட்டும்தான் போடணும். விரக்தி. 6. வட 6. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 6. அழகு வேறொரு சொல் கலைந்துள்ளது. வேறொரு சொல் கலைந்துள்ளது. வனப்பு. வ ந இப்பு இங்கே இருக்குது, பூ இங்கே போடணும். வனப்பு. அப்புறம் 1. மேலிருந்து கீழ். விஷம். விஷம்னா பால் ஆரம்பித்து இம்மில் முடியும். பாஷாணம். பா ஷா நம் பாஷாணம். 12. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 12. நாட்டிய என்பதன் வேறொரு சொல் கலைந்துள்ளது. நடனம். ந டாயிற்கு ந இம் நடனம் கலைந்துள்ளதான். ந ட ந இம் நடனம். அப்புறம் 15. இடமிருந்து வலம். அந்த கால மிக்சி. அந்த கால மிக்சி அம்மி.
அ இம் மி அம்மி. 19 கீழிருந்து மேல். சீட்டாட்டம். சீட்டாட்டம்னா ரம்மியா? ர இம் மி ரம்மி. 4 வலமிருந்து இடம். இவர் இல்லையேல் சிவம் இல்லை. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ச தி சக்தி. 7 கீழிருந்து மேல். காவல்துறையினர் வைத்திருக்கும் நீளமான பிரம்பு. பிரம்பு லத்தி. லா மட்டும்தான் போடணும். இத்து தீ இருக்கு லத்தி. 8 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 8 அம்மா மம்மி என்றால் அப்பா டேஷ் தானே. டாடி. டாடி டாடி. 10 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 10 சென்னையில் அம்பத்தூர் அருகே உள்ள புறநகர் ஒன்று. பாடி. பா மட்டும்தான் போடணும். அப்புறம் 10 கீழிருந்து மேல். மான் சிங்கத்திடமிருந்து தப்பிக்க 4 கால் டேஷ் இல் ஓடியது. மான் சிங்கத்திடமிருந்து தப்பிக்க 4 கால் டேஷ் இல் ஓடியது. 4 கால் பாய்ச்சலில் ஓடியது. பா இ இ ச லி இல் இல் இருக்கு இங்கே. பாய்ச்சலில் ஓடியது. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 8 மேலிருந்து 7 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். தகராறு வாய்ச்சண்டை. தகராறு வாய்ச்சண்டைக்கு லடாய். அப்புறம் 9 இடமிருந்து வலம். கடலில் இது எப்போது ஓய்வது, நாம் எப்போது குளிப்பது? கடலில் அலை. அலை எப்போது ஓயும், எப்போ குளிப்போம் அப்படின்றாங்க. 11 கீழிருந்து மேல். தனக்கு பிடித்த பொருள் எனில் என்ன டேஷ் கொடுத்தும் வாங்குவான். என்ன விலை கொடுத்தும். லையிற்கு வீதம் போடணும். வி. 9 மேலிருந்து கீழ். இந்த ஆண்டு விளைச்சல் டேஷ் அளவுக்கு அதிகம். அமோகம். ஆயிருக்கு மோ க இம் மோ அமோகம். 18 இடமிருந்து வலம். பணம் படைத்தவன் பணக்காரன். ப ர இன் பணக்காரன். 18 கீழிருந்து மேல். செயலை சீக்கிரம் செய்துவிட வேண்டும் என்ற படபடப்பு. பதற்றம். பத இற்ற இம் பதற்றம். அப்போ இங்கே 11 வலமிருந்து இடம். தீர்வு. இதுக்கு என்ன தீர்வு? விமோச்சனம். விமோ நான் இருக்கு இம் இருக்கு சா மட்டும்தான் போடணும். விமோச்சனம். ஓகேயா? அப்புறம் 20 வலம் இருந்து இடம். இரத்தத்தை உறிஞ்சும் பூச்சி அட்டை. அப்போது கீழிருந்து மேல் என்ன வருது? இது தவிர சரி அட்டை. அதாவது வலமிருந்து இடம், இரத்தத்தை உறிஞ்சும் பூச்சி அட்டை. அட்டை பூச்சி தான் ரத்தத்தை அப்படியே உரியும். 20 கீழிருந்து மேல். இது தவிர். எது தவிர்க்கணும்? அச்சம் தவிர். ஆ இருக்கு இச்சு ச இம் அச்சம் தவிர். 16 வலமிருந்து இடம். அவன் சொன்ன பதில் டேஸ் தான். அவன் சொன்ன பதில் ச இருக்கு சரிதான். சரி. 13 இடமிருந்து வலம். கிராம்பு என்றும் சொல்லலாம். கிராம்புன்னா என்னது? லவங்கம். லவங்கம் லவங்கம். கையும் லவங்கம். இப்போ 14 ஆன்சர் வந்திருக்கு. என்ன கொஸ்டின் பார்த்துடலாம். 14 மேலிருந்து கீழ். யானை தமிழ்ச்சொல் கரி. 17 கீழிருந்து மேல். டேஸ் தந்தவன் கேட்கின்றான். டேஸ் தந்தவன் கேட்கின்றான். இரவல். இரவல் கொடுத்தவன் கேட்குறான் திருப்பி. இரவல் இரவல் கொடுத்தவன் கேட்கின்றான். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம். இவன் என்ன? வலமிருந்து இடம் 12. அவன் பல்லை டேஷ் நரவென கடித்தான். 12 வலமிருந்து இடம் 12 எங்க இந்த இருக்கு. நர. இந்த ஆன்சரை வந்து எழுதிட்டோம் நம்ம. நர நரன்னு கடிச்சானான், அது எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.